கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்துடைய 26ஆம் வசனம். கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். பாருங்க, ஒரு அற்புதமான வாக்குத்தத்தம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, உங்களுடைய நம்பிக்கையாக கர்த்தர் இருப்பாராம். எந்த சூழ்நிலையிலையும் உங்கள் கால் சிக்கிக்கொள்ளாதபடி, நீங்கள் பிரச்சனைகளிலும் ஆபத்திலும் மாட்டிக்கொள்ளாதபடி கர்த்தர் உங்களை காத்து கொள்வாராம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற ஆலோசனையும் அதற்கு முந்தி இருக்கக்கூடிய ஒரு வசனத்தில் இருக்குது. நான் அதை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். நீதிமொழிகள் 3:21 வாசிக்கிறேன் பாருங்களேன். என் மகனே, இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனையும் காத்துக்கொள். பாருங்க, என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மெய் ஞானம், நல் ஆலோசனை, இது ரெண்டையும் பத்திரமா பாதுகாத்துக்கணுமா. நம்ம லைஃப்பில் இது ரெண்டுத்தையும் கரெக்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா கர்த்தர் நம்ம நம்பிக்கையாக இருந்து நம்ம கால் எந்த பிரச்சனையிலும் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பாராம். நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன். எது மெய்யான ஞானம்? நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த வேதாகமம். எது சிறந்த ஆலோசனை? நமக்கு தேவையான ஆலோசனைகளை கொடுக்கிற இந்த பரிசுத்த வேதாகமம். பாருங்க, உங்களுக்கு ஏதாவது சில அட்வைஸ் வேணும் அப்படின்னா, இல்லை ஒரு காரியத்தை எப்படி செய்யறது அப்படின்றது புரியலன்னா உடனே நம்ம எங்கே போகிறோம்? யூடியூப்க்கு போகிறோம், இல்லை கூகுள் கிட்ட கேட்குறோம். அது நல்லது தான், நான் தப்புன்னு சொல்லலை. ஆனாலும் கூட மெய் ஞானத்தையும் நல்ல ஆலோசனையும் கொடுக்கக்கூடிய சிறந்த புத்தகம் பரிசுத்த வேதாகமம். பரிசுத்த ஆவியானவர் இந்த வேதாகமத்திலிருந்து உங்களோட பேசுவார். அவர் சொல்கிறத நீங்கள் கேட்டு நடந்தீங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் அவருடைய ஆலோசனைகளை காத்து கொண்டீங்க அப்படின்னா, உங்கள் கால் எந்த சூழ்நிலையிலையும் எந்த பிரச்சனையிலையும் சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தர் காப்பார். யூடியூப் கொடுக்குற அட்வைஸை நிறைய பேர் ஃபாலோ பண்ணி சில சமயங்களில் என்ன சொல்கிறது, அதாவது யூடியூப்னா யூடியூப் இல்லை, யூடியூப்பில் அப்லோட் பண்ணுற வீடியோஸை பார்த்து அதில் இருக்கக்கூடிய அந்த காரியங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி நிறைய பேர் தங்கள் உயிரையே பணயம் வைத்ததெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். அவங்க உயிரே போயிட்டதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய ஆலோசனை அப்படி இல்லை. அவருடைய ஆலோசனைக்கு நீங்கள் செவி கொடுக்குறீங்க அப்படின்னா அவர் உங்கள் நம்பிக்கையாக இருப்பார். உங்கள் கால் எந்த விதத்துலேயும் எந்த பிரச்சனையிலையும் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். எனவே இந்த நாள் முதற்கொண்டு ஒரு தீர்மானம் எடுப்போம். நமக்கு என்ன ஆலோசனை வேண்டுமானாலும் என்ன தேவைனாலும் அதை இந்த பரிசுத்த வேதாகமத்தில் தேடி ஆவியானவர் துணையோடு அதை பெற்றுக்கொள்வோம். இந்த பழக்கம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம தைரியமாக நடப்போம். நம்ம கால் எதுலேயும் சிக்கிக்கொள்ளாமல் கர்த்தர் காப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீங்கள் எங்கள் நம்பிக்கையாக இருந்து எங்கள் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பேன் என்று இன்றைக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி. அப்படியே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மிடத்தில் ஆலோசனையை பெற்று உம்முடைய வழி நடத்துதலில் நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.